ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சஷ்டி. ஸோ அதனால் நாங்கள் வந்து மார்னிங்கே வந்து சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் சாமிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆமாங்க, மாதம் மாதம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நாள்னால் இந்த நாள் தான். ஏன்னா இந்த நாள் ஃபுல் டே விரதம் இருப்போம். முன்னத்த நாளே காலையிலேருந்து எல்லா வேலையும் செஞ்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாமிக்கு தேவையான வேலை மட்டும் செய்கிற மாதிரி நான் பார்த்துக்குவேன். ஸோ அதனால் மனசுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உண்மையாலுமே சஷ்டி விரதம் இருந்து பாருங்கள், லைஃபும் சேஞ்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகும். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க நீங்களும் சாமி கும்பிட்லாம். காலையில் பார்த்திங்கன்னா நான் பழமும் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டேன். ஈவினிங் தான் வந்து பொங்கல்லாம் செய்வேன். ஸோ காலையில் வச்ச பிரசாதத்தை ஈவினிங் நம்ம வந்து வைக்கக்கூடாது. அதனால் காலையில் வந்து வெறும் பழம் மட்டும் நான் வச்சுட்டேன். அதாவது சஷ்டி அன்னைக்கு மட்டும் காலையில் ஈவினிங் ரெண்டு டைமும் நாம் வந்து நெய்வேத்தியம் செஞ்சு சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நாங்கள் வந்து மந்த்லி மந்த்லி இப்படி தான் செய்வோம்.
யார் எப்படி சொன்னால் எப்படி நினச்சா நமக்கு என்னங்க? நம்ம லைஃப் வந்து நம்ம தான் ஹாப்பியாக இருக்கணும், நம்ம தான் ஹாப்பியாக பார்த்துக்கணும். அடுத்தவங்கள பற்றி நம்ம எதுக்காகவும் கவலையே படக்கூடாது. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் சஷ்டி விரதம் இருப்போம். அடுத்தவங்க வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் சொல்லுவாங்க. நமக்கு தெரியும், நம்ம மனசு சுத்தமாக இருக்கிறது சாமிக்கு தெரியும். ஸோ அதனால் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து விரதம் இருங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் அதனோட மகிமை என்னங்கிறது.
ஆதிமா, எங்கே போகிறீங்க? ஓகே, பாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
நாம் இப்போ கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா நாங்கள் நெட்டில் பார்த்து தான் வந்தோம். ஏன்னா நாங்கள் பெங்களூருக்கு புதுசு அப்படிங்கிறதுனால இங்கே முருகர் கோயில் எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் நெட்டில் பார்த்து வந்தோம். இருந்தாலும் கோயில் உண்மையால் ரொம்ப அமைதியாக அழகாகவும் இருக்குது. நாங்கள் இதோட 4-5 டைம் வந்துட்டோம். உள்ளே வந்து மொபைல் அலௌடு இல்லை. ஸோ அதனால் நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுத்தாங்க. ஸோ ஆதிராவுக்கு வந்து பிரசாதம் வாங்கி ஊட்டி விட்டுட்ருக்கேன். பிரசாதம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பார்த்திங்கன்னா இப்போ ஈவினிங் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி நான் வந்து தூங்க மாட்டேன். ஆதிரா வந்து தூங்க வச்சுட்டு நான் வந்து சமையல் செய்யலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆதிரா அவங்க அப்பா ஈவினிங் 7 o'clock வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடித்து வச்சிட்டோம்னா நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் சமையல் செய்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா பச்சரிசியும் பாசிப்பருப்பும் ஊற வச்சுருக்கேன் பொங்கல் செய்கிறதுக்காக. இது வந்து புளி, கொஞ்சமாக புளி சாப்பாடும் லெமன் சாப்பாடும் செஞ்சுக்கலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போது பார்த்திங்கன்னா லெமனும் புளிஞ்சு வச்சுருக்கேன். அரிசி வந்து அரைச்சி வச்சாச்சு, அவ்வளோதான். விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடு செய்யலாம். இப்போ வந்து பாலும் காய வச்சுட்டேன். ஏன்னா ஆதிராவும் எந்திரிச்சதையும் அழுகுவா. ஸோ அதனால் புளி சாப்பாடு செய்கிறதுக்காக நான் எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து மிளகு, பச்சை கடலப்பருப்பு, தனியா, அப்புறம் வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணி வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணி வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம்னா அது வந்து ஒரு 2 வாரம் ஒரு வாரத்துக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். எப்போல்லாம் சாப்பாடு செய்கிறேனோ அப்போ நான் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பவுட்ரை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்து புளி சாப்பாடு செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ஆனியன்லாம் போட தேவையில்லை. கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கடலை இருந்துச்சுன்னா அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வரமிளகாயும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணால் அவ்வளோதான். அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் ஆட் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கல்லாட்டம் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்குவேன். ஏன்னா அந்த ஸ்வீட்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் சர்க்கரை எப்போவுமே ஆட் பண்ணுவேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா திக்காகும். திக்கானதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டு கலர வேண்டியது தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உண்மையான டேஸ்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சாதம் போட்டு கலரிக்கலாம். நம்ம அதிகமாக இருக்குதுன்னு நினச்சா ஃபஸ்ட்டே நம்ம அதை வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிட்டோம்னா மறுபடியும் ஒயிட் ரைஸ் கூட கூட ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம புளி சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. லெமன் சாப்பாடும் நான் அப்படியே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் பொங்கல் செய்வேன் எப்போவுமே. காலையில் ஈவினிங் ரெண்டு டைமுமே குளிப்போம் சஷ்டி அன்னைக்கு. ஏன்னா நம்ம அங்கேயும் இங்கேயும் வெளியிலலாம் போகிறோம். அதுக்கப்புறம் வீட்லேயும் எந்நேரம் உட்காந்துட்டு இருக்க முடியாது, தூங்கவும் முடியாது. பட் ஆனால் படுத்திருப்போம் கொஞ்சம் நேரமாவது. ஸோ அதனால் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு பொங்கல் செஞ்சுக்கலான்னு குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லத்தை வந்து சர்க்கரை பாவு மாதிரி காய்ச்சி அதை வடிச்சுக்கலாம். ஏன்னா அதில் வந்து உள்ள கல் இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போவுமே அப்படி தான் செய்வேன். சாப்பாடு விசில் விட்டாச்சு. விசில் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் போய் குளிக்கிறதுக்கே போனேன். விசில் வந்துருச்சு. இப்போ அதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா கொல கொலன்னு இருக்கும். ஒரு பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்மளுக்கு சக்கரை பொங்கல்ங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்து சஷ்டி அப்போ சக்கரை பொங்கல் தான் அதிகமாக செய்வேன். ஒவ்வொரு டைம் பாயாசம் அந்த மாதிரி வெவ்வேறு மாற்றிக்கலாம். ஸோ சக்கரை பொங்கல் செஞ்சால் அந்த மனசுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனால் நான் மோஸ்ட்லி சக்கரை பொங்கல் தான் செய்வேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒயிட் திராட்சையை விட கருப்பு திராட்சை தான் அதிகமாக ஆட் பண்ணிக்குவேன். அது உடம்புக்கும் நல்லது. ஸோ அதனால் நான் கருப்பு திராட்சை தான் ஆட் பண்ணுவேன். பாயாசம் எந்த ஸ்வீட் செஞ்சாலும் மோஸ்ட்லி நான் கருப்பு திராட்சை தான் யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு அரைச்சிக்கலாம். என்கிட்ட வந்து அந்த கொட்டுற உரல் இல்லை, அதனால் நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன்.
அதை பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் நெய் இல்லை, போய் இப்போ தான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சையெல்லாம் நெய்யில் வந்து வறுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஆதிரா அவங்க அப்பா வர்றதுக்குள்ளே நம்ம வந்து சாமிகிட்ட இருக்கிற பூவெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாமே சேஞ்ச் பண்ணிடலாம். இந்த எல்லோ கலர் பூ வச்சதுக்கப்புறம் சாமி எல்லாம் எவ்வளோ பிரகாசமாக இருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து மைண்டுக்கும் அவ்வளோ ரிலாக்ஸாக ஃபீல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். சஷ்டி நீங்கள் ஒரு டைம் பிடிச்சி பாருங்கள், உண்மையாலுமே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆதிரா அவங்க அப்பா வந்துட்டாங்க. ஸோ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து இது எப்போவுமே தேங்காய் தண்ணி வந்து தீபார்த்தனை காட்டுறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுவும் ரெடி பண்ணியாச்சு, பிரசாதம் ரெடி பண்ணியாச்சு, எல்லாமே தட்டில் வச்சாச்சு. இங்கே இலை இல்லை, ஸோ அதனால் நாங்கள் தட்டில் வச்சுட்டு ஈவினிங் வந்து இவங்க அப்பா தான் எப்பவுமே பூஜை பண்ணுவாங்க. ஸோ பூஜையும் பண்ணிகிட்ருக்காங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதாவது பசி இல்லைன்னு சொல்ல முடியாது, பசிக்குதுன்னு சொல்ல முடியாது. அதனால் 7 o'clock 7:30க்குள்ள நாங்கள் சாப்பிட்ருவோம். நாங்கள் வந்து புளி சாப்பாடும் லெமன் சாப்பாடும் சாப்பிட்றோம். இன்றைக்கி இந்த நாள் எனக்கு வந்து இப்படி தான் போச்சு. சஷ்டியோட முருகரோட இன்றைக்கி இந்த நாள் வந்து எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.